அரசாங்கம் சொல்லியிருக்கு தாங்கள் அப்படியான விஷயங்களை செய்ய மாட்டோம் என்று. சரி, அதுக்கு மாற்றீடாக அவ போய் நின்று நிக்கட்டும். அந்த விஷயத்தை கொண்டு ஏன் இந்த இடத்துல கதைக்கல? இன்றைக்கு நீங்கள் அங்க போய் நிக்கிறதை விட கதைச்சு நிறுத்த வேண்டிய இடம் அங்கே இருக்குது.
அப்சல்யூட்லி அதுதான். ஏனெண்டா அவர் இப்ப பாராளுமன்றம் போயில தானே மற்ற
நான் சில வசனங்கள் எனக்கு அர்ச்சனாவோட கோபமான வசனங்கள்லாம் வருது. அர்ச்சுனா ஏன் கோவப்பட்டு கதைக்கிறார், கோவப்பட்டு தளங்கள்ல ஏன் பண்பற்ற வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னால் இதே கோபம் தான் இன்றைக்கு எனக்கும் வருது தானே.
உண்மைதான் உண்மைதான்.
இப்ப தடுத்து கதைச்சு ஆக்கபூர்வமான சிந்தனை இந்த அதிகாரத்தால் யார் கொடுத்தது, யார் அனுமதிச்சது, எந்த ஆளுநர் கொடுத்தவர், இதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நிப்பாட்டுறதுக்கான இடத்துல கதைக்காமல் அதுல போய் நின்று கொண்டு சமூகத்தையும் பேக்காட்டி எங்களையும் பேக்காட்டி புலம்பெயர் கட்டமைப்புகளையும் பேக்காட்டுற இந்த சில்லறத்தனமான விஷயங்கள் நிப்பாட்டப்பட வேணும்.
இல்ல
ஆக்கப்பூர்வமா நீங்க இன்றைக்கு இதுல முடிவெடுத்திருக்கலாம், அது நிப்பாட்டப்பட வேணும்னு சொல்லி.
சரி, முக்கியமா ரெண்டு போராட்டம் நடக்குது.
ஆமாம் ஆமாம், உண்மையில என்ன
ரெண்டு போராட்டம் நடக்குது. ஒன்று தாதி ஆஸ்பத்திரி ஊழியர்கள், மற்றது பட்டதாரிகள், வேலை இல்லா பட்டதாரி. அதுக்கு போய் ஒரு குரல் கொடுப்போம்ன்றதான் கதை இல்லையே அவ.
இல்ல வந்த யாருமே அதை பற்றி கதைக்கல, அர்ச்சுனா தவிர யாருமே அதை பற்றி கதை.
இல்ல இல்ல மற்ற மற்ற இல்ல இல்ல ஜேபி அவர் மினிஸ்டரும் மற்ற இவரும் போய் கதைச்சவர் ரெண்டு பேரும்.
ஓ, அவர் பிறகு போயிருக்கிறாரோ?
இல்ல இல்ல ஓ அது பார்த்திருக்கணும். அதுல வெளியில வந்த அவர் ரெண்டு பேரும் தான் கதைக்கிறோம்.
ஓ,
ஆனா அதை சொல்ல உடனே நான் கதை கேட்க அர்ச்சுனாவோட அந்த அந்த அதாவது மாணவர்களும்
ஆமா.
தொழில் செய்கிறவர்களும் கதைத்த வடிவும் அவரோட கதைக்கிறதுக்கு ஏதோ பயந்து பயந்து கதைக்கிற மாதிரி தான் கதைக்கணும். என்ன அவ்வளவுக்கு ஒரு ஒரு அரசியல்வாதி ஒரு சிநேகபூர்வமாக ஃப்ரெண்ட்லி மேனர்ல அப்படி கதைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற அர்ச்சுனாண்டபடியெல்லாம் இன்றைக்கு அர்ச்சுனா பற்றி அவைகள் எதுவும் கதைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி கொஞ்சம் மற்ற என்ன சந்திரசேகரம் மாதிரி கொஞ்சம் கட்டாயமா கரகரப்பா இருந்தால் பயப்படுவினா.
உண்மையா மற்றது
அர்ச்சுனா வந்து வெரி ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்றது வந்து
அவர்கள் என்ன ஆமாண்ணா, மற்றது அவர்கள்
சிலருக்கு அது வந்து சரியான ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குது அவரை பற்றி கேவலமா கதைக்கிறதுக்கு.
ஓமாண்ணா, அவர்கள் வந்து போட்டும் போடல அர்ச்சனா அதோட இந்த அர்ச்சனா நேரே கேட்டார்.
இல்ல இல்லையோ ஓட் போடாத வேண்டாம், அதை கூட என்ன சிரிச்சு கொண்டுதான் கேட்கிறாரு. என்ன நீங்க எனக்கு போட்டிருக்க மாட்டீங்களடாப்பா, சரியா?
பாத்தீங்களா என்ன மாதிரி? அதுதான் அதுதான் அண்ணா, அதுதான்.
அத வந்து இல்ல அத
அவர் ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் எந்த பார்வையில அவனோட தனித்துவமான ஒரு தலைமைத்துவ பண்புள்ள ஒரு நபர் தான் அர்ச்சுனா. அதை என்ன பொறுத்த வரைக்கும் இன்னொரு 10 வருஷத்துக்கு சரி 20 வருஷத்துக்கு சரி அவர் போன்ற அந்த சிந்தனை கொண்ட மக்கள் நலன் சார்ந்த மக்களோட அந்நியோன்யமாக பழகக்கூடிய உள்ளார்ந்த தூய்மையான எண்ணங்களோட பழகக்கூடிய தலைமைத்துவ பண்பு கொண்ட இளைஞர்கள் உருவாக்கப்பட வேணும், உருவாக வேணும்.
என்ன
இன்றைக்கும் சொல்லியிருக்காரு என்ன, நான் ஒரு 5 பேரை இன்ன விஷயத்துக்கு படிப்பிச்சு இந்த கட்டமைப்பை நான் உருவாக்க வேணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சிந்தனை மாற்றங்களை உருவாக்குங்க. நாங்கள் ஒரு பெரிய ஒரு சமூகம், எங்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு அடிப்படை பெரிய சக்தி இருக்கு எங்கள்கிட்ட. ஆனால் அவையெல்லாம் இன்றைக்கு நேர்மறையான உண்மைக்கு புறம்பான்மை நேர்மையற்ற இடங்கள்ல பிரதிபலிக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கு.
ஆனால் இப்படியான மாற்றங்களை அவருக்கு பின்னால போய் உருவாக்குறதன் மூலம்தான் இளைய சமூகம் அவருக்கு பின்னால நின்று அவரை போன்ற சிந்தனையோட மாறினா மட்டும்தான் எங்களுக்கு இந்த வடக்குல பெரிய ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும். நிச்சயமாக அதுக்கான ஒரு அடித்தளம் அவர். ஆனா இப்போ நான் சொல்றேன், அவருக்கான பாதுகாப்பு, அவருக்கான விஷயத்தை அது அந்த மக்கள் சார்ந்தது, அந்த அரசாங்கம் சார்ந்தது. அந்த அரசாங்கம் நிச்சயமாக அவர் விஷயத்துல கூட கவனம் எடுக்க வேணும். எடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பாரதூரமான ஒரு சில சில விஷயங்களை சந்திக்க வேண்டிய நிலைக்கு நிச்சயமாக கட்டாயம் தள்ளப்படுவோம்.
உண்மை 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 உண்மை.
ஓமண்ணா, அது 100% அண்ணா. அது 100.
மற்றது ரகுராமன், நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது அந்த சார் என்று சொல்லப்பட்டது, அங்க சத்தியமூர்த்தி வந்து வலு கட்டாயமாக வந்து அங்க வேலை செய்யறவங்க நீங்க டாக்டர் என்று கூப்பிடக்கூடாது, என்ன சார் என்று கூப்பிட வேணுமென்று அடியொட்ட அவருக்கு கீழே உள்ள டாக்டர்ல இருந்து அத்தனை பேர் மட்ட தேவையும் ஒரு டாக்டர் சத்தியமூர்த்தி என்று கூப்பிட்டா கூட அவருக்கு பிடிக்காத என்ற நிலைமையும் அப்படித்தான் அங்க நடந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கு நான் வாசிச்சேன். நான் அங்கே ஒரு இடத்துல வாசிச்சேன், நான் அதை யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணல. அப்படித்தான் அங்க வந்து நடத்தப்பட்டிருக்கு. என்னென்று சொன்னால் அத்தோட வந்து இப்ப நாங்கள் அங்க வந்து ஏன் நாங்கள் இங்க கதைக்க தேவையில்லை, அங்கேயே வந்து டாக்டர் சிவஞானவேல், டாக்டர் பொன்னம்பலம் அவர் வந்து வந்து அவர்கள் தடவி கதைச்ச உடனே அவர்களால வைத்தியம் செய்ய வேண்டிய நிலைக்கு இருக்காத மாதிரியான வைத்தியர்களாக இருந்தவர்கள். அவ்வளவு அன்பா கதைப்பது, அன்பா ஒரு பேஷண்டை பார்ப்பது, என்ன அன்பா இருந்தவர்களை இப்ப எவ்வளவு வித்தியாசமான முறையில இங்க அந்த ஒரு அவர்கள் வந்து ஏதோ தாங்கள் பெரிய ஒரு சரி அவர்கள் டாக்டரை நாங்க மதிக்கிறோம் கடவுள் என்று சொல்லி, ஆனா அவர்கள் வந்து ஒரு அடிமைத்தன மாதிரி ஒரு பேஷண்டை பார்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
பதவி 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 உயர உயர பணிவு வேண்டும்.
ஓ, ஆனா இவர்கள் வந்து இப்ப இதுகள் அப்படி இல்லை. ஒரு அன்று நேற்று ஒரு யாரோ கதைச்சு போல சொன்ன ஒரு சத்தியமூர்த்திட்ட போய் முகத்தை பார்த்து கொண்டு வந்து ஒரு ஒரு வருத்தத்தை சொல்லவே முடியாது, பயத்திலேயே ஒன்றுமே சொல்லாமல் இல்லாம போடும் என்று சொல்லிச்சு யாரோ. உண்மைதான் அது. ஒரு டாக்டர் என்று சொன்னா அவரோட சாந்தமா கதைச்சு என்ன என்ன உனக்கு இருக்குன்றதை வந்து அறிய வேணும்.
இல்ல
அதை அறிய முடியாது.
நிச்சயமா.
ஓ சொல்லுங்க.
உண்மையிலேயே ஒரு வைத்திய தொழில் என்றது எல்லாரும் சொன்ன மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிற மாதிரி இறைவனுக்கு அடுத்ததாக நாங்கள் இறைவனா பார்க்கிறது வைத்திய அதிகாரிகளை, வைத்தியர்களை. இறைவன்கிட்ட கும்பிட்டுட்டு கடைசியா போய் எங்க கும்பிடுறோம், ஐயா என் புள்ளைய டாக்டர் நீங்க ஒரு தெய்வங்கிற புள்ளைய காப்பாத்தி விடுங்க, என் மனுஷியை காப்பாத்துங்க, என் அம்மாவை காப்பாத்துங்க, என் அப்பாவை காப்பாத்துங்க, நீங்கள் கடவுள் மாதிரி என்ற ஒரு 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 நிலையில தான் உங்களை வச்சு பார்க்கணும் இந்த சமூகம், ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க எல்லா சமூகமும்.
உண்மை உண்மை. ம்.
காலில் விழுந்து கூட கும்பிட்டு அழுகிற காலங்கள் இருக்குது. என் பிள்ளைய காப்பாத்துங்க, எப்படியாவது காப்பாத்துங்க, உங்களால மட்டும்தான் முடியும்.
உண்மையாண்ணா.
அப்படி உங்களை ஒரு தனித்துவமா வச்சிருக்க வேண்டிய வச்சிருக்கப்பட்ட நீங்கள் இன்றைக்கு ஒரு சிலற்ற செயற்பாடுகள் இன்றைக்கு எவ்வளவு ஒரு மாற்றத்தையும் எவ்வளவு ஒரு பிறழ்வான சிந்தனையை உருவாக்கி வச்சிருக்கு சமூக மத்தியில. இன்றைக்கு ஒட்டுமொத்த டாக்டர் என்றாலே இன்றைக்கு நாங்க வடக்குல பிள்ளையாத்தானே பார்க்க போறோம். 95% 98% டாக்டர் நேர்மையாக இருந்து ஒரு 2% 1% டாக்டர்மா செய்த தவறுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகத்திலையும் இனி வைத்தியர்ண்டா நாங்கள் இப்படித்தான் பார்ப்போம்ன்ற மாதிரியில உருவாக்கி வச்சிருக்கோம்.
அப்படித்தானே வரப்போகுது நீ.
பாப்போம், காலங்கள் இருக்குது, சிந்தனைகள் இருக்குது, தெளிவான எண்ணங்கள் இருக்குது, மாற்றங்கள் உருவாகும். பொறுமையாக இருப்போம். அவருக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவோம். ஒட்டுமொத்தமாக தளத்தில் இருக்கிறாங்களும் சரி, புலத்தில் இருக்கிறாங்களும் சரி, அவருக்கான ஆதரவையும் அன்பையும் உங்களால முடிஞ்ச நல்ல நல்ல விஷயங்களையும் நல்ல நல்ல தகவல்களையும் ஆக்கபூர்வமாக கொடுத்து அந்த சமூக முன்னேற்றத்துக்கு உதவி செய்யுங்க. உங்களால வழங்கப்படுற, அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், தனக்கு எத்தனையோ தகவல்கள் வருது, ஆனா யாருடைய தகவல்களும் வெளியில வழங்கப்பட மாட்டாது, வெளியில கொடுக்கப்பட மாட்டாது, அடிப்படை விஷயங்கள் யாருக்குமே சொல்லப்பட மாட்டாது என்று அந்த நம்பிக்கையை உங்களுக்கு தந்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சமூகத்துல மாற்றம் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் எல்லாருக்கும் எழுதி கொடுங்கோ. ஆனால் எவ கொண்டு வந்து அதை செய்ய போயினம், ஆளுமையா கதைக்க போயினம்ன்றதை நீங்கள் கட்டாயம் அறிஞ்சிருப்பீங்க. அந்த சமூகம், அந்த சமூகத்தின் பொறுப்பு இப்ப இருக்கிற ஒரு ஒரு விஷயம், அந்த தகவல் எல்லாத்தையும் அர்ச்சுனா என்ற நபருக்கு அனுப்புங்கோ, அல்லது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அனுப்புங்கோ. அவையால நடவடிக்கை எடுக்க முடியாத கட்டத்துல நீங்கள் மீண்டும் அர்ச்சுனாக்கு அனுப்புங்கோ. அது நிச்சயமாக ஒரு பார்வைக்குள்ள கொண்டு வரப்படும் ஆக்கபூர்வமான நடவடிக்கையோடு.
மற்றதெல்லாம் முக்கியமான ஒரு வேண்டுகோள், இந்த யாராவது அவதூறு பரப்பினா அவைகளுக்கு குடு குடுன்னு கொடுத்து போட்டு போகணும், கிளி கிளி என்ன அது நிறைய பேர் இருக்கிற நம்ம வந்து அவதூறு பரப்புறதுக்கண்டே வந்து இணையதளமும் இருக்குது.
இதுல நாங்க இண்டையில இருந்து ஒரு முடிவு எடுக்கணும் என்னன்னு சொன்னா, முக்கியமா இந்த லங்காசிரியன்றதை நாங்கள் ஆக்களுக்கு பரப்போடும்.
இல்ல
வந்து இதை புறக்கணிங்க புறக்கணிங்க. இப்ப எங்களை இதுல 90 பேர் நிக்க இந்த லங்காசிரியை பற்றி புறக்கணிச்சு சொன்னாக்க இது எத்தனையோ பேருக்கு பரவும். அப்படி அப்படி நாங்கள் ஒவ்வொரு நாளுமே இப்படியான ஊடகங்களை பற்றி ஒரு 10 நிமிஷம் கதைக்கணும் ஆக்களுக்குள்ள.
உண்மை உண்மை உண்மை.
செய்தி இவங்க எல்லாத்தையும் இந்த இதுல இருந்த ஒரு தமிழருக்கு ஒரு விரோத செயலாயும் தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல இதுகளை ஏற்படுத்தாம ஓ
சிவராஜ் சிவா, சிவராஜ் சிவா, சிவராஜ் சிவா, உங்கள்கிட்ட தெளிவும் உண்மையும் நேர்மையும் இருந்தால், நான் ஒரு வசனம் சொல்றேன், இந்த சமூக வலைத்தளங்களை மன்னிச்சு கொள்ளுங்கோ.
அவரை மேல கூப்பிடுங்க
ஒழுங்கான அப்பா அம்மாக்கு நீங்க பிறந்திருந்தால் இந்த தளத்துக்கு மேல வாங்கோ, கௌரவமா மரியாதையா கதைப்போம், உங்களோட எண்ணங்களை முன்வைங்கோ.
please. Sivaraya come up please.
என்ன இதுல வேட்டா இது கொடுத்து
Sivaraya வந்து மேல கதைங்க. கேவலமா எழுதுறதை நாங்கள் விடுத்திருக்கிறோம் எழுதுறதுக்கு.
இவ
அதான் சொன்னான்னா இப்ப அர்ச்சனாவை பார்த்து எல்லாரும் இப்ப நடுங்க வலிக்கிட்டாங்க.
சுபா இப்படியான ஆக்களை உங்கள்ட்ட நான் சொன்னான் வந்து பார்த்து பார்த்து ஆக்களை கதை எல்லாத்தையும் தூக்கி விடுங்கன்னு உங்கள்ட்ட அட்மின் தந்தனா என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆக்களை இப்படியா தேவையில்லாம இதென்ன நிற்கிறேன்னு சொன்னா அப்படியான ஆக்கள் தேவையில்லை, அப்படியே எடுத்து விடுங்க.
உங்களுக்கு ஒரு தளம் இருக்கப்போ வேற வேற இடங்கள்ல இப்படி எழுதுறதுக்கான இட சந்தர்ப்பங்களையும் அழிச்சு ஏத்த விடாம கதைக்க விடாம பண்ற தளங்கள் இருக்குது.
அவியல் அந்த ஏரியா கட்
அங்க போய் பயணிங்க. அப்போ ஏன் நேர்மையாக உண்மையாக நடுநிலையாக பயணிச்சு கொண்டு போற தளத்துல வந்து ஒரு சமூகத்தை குழப்புறீங்க?
அண்ணா அதை மூக்குள்ள வரை
ரகுராமண்ணா, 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 நீங்க கதைக்க தேவையில்லை. கீழே இருந்து எழுதுறவையே அவரை வெளியில போடான்னு சொல்லி கதைக்கிறத கதைச்சு எழுதித்தான் அனுப்பினோம். நாங்கள் கதைக்க தேவையில்லை, எங்களுக்கு தெரியும்.
அவியல் ம்.
நீங்கள் கதைக்காம இருக்க வேணும். அப்ப அதுதான் மரியாதை. வந்து நாங்கள் கதைப்போம், நாங்கள் அவரை கலைக்க வேணும். நீங்க உங்களை புரியாட்டி நீ
அண்ணா நாங்க தானே கீழ இருந்து எழுதி தானே அனுப்புறோம். நாங்க தானே போட்டு தானே சொல்றேன்.
அதான் கலைங்க.
போகாம ஒட்டி கொண்டு இருந்தா
அப்படி ரகுராமண்ணா நீங்க கதைக்க தேவையில்லை.
நீங்க கதைக்கிறது நாங்க தானே கதைக்கிறோம்.
இல்ல நீங்க அப்படி அப்படியான ஆக்களை தூக்கி விடுங்க.
நாங்களே
நீங்க அதுல இருந்து அழிச்சு விடுங்க, எல்லாம் தூக்கி விடுங்க.
அண்ணா கொஞ்சம் விட்டு பிடிக்க தானே அண்ணா வேணும். என்னதான் சொல்ல வேணா வேற நாங்க தானே பேசி அனுப்பணும்.
இல்ல இல்ல அது இப்ப நீங்க நாங்க நிக்க வேற பிரச்சனை. இப்ப நாங்க நிக்க இன்னும் வேற பிரச்சனை.
கீழே பார்க்கல, எதேச்சியா கீழே பார்த்துட்டேன்.
அல்லன்னு சொன்னா ரவுராமண்ண வார கட்டங்களுக்குள்ளே எழுத விடாதீங்க.
கதைக்கிறதுலே அருகதையே இல்லை.
முக்கியமான
நீங்க கீழே பாக்காதீங்க, கீழே பாக்காதீங்க. அதான் நாங்க பாக்குறோம். நாங்க தானே நாங்க தான் பதில் குடுக்குறோம் நாங்க தானே.
அவியல் ஏலா ஏலா கட்டத்துக்காக வந்து எழுதினா
இல்ல, எனக்கு என்ன சிந்தனை வந்து என்றால், இன்றைக்கு பெரிய பெரிய கட்சிகளாக,
என்னண்டா
இவியல் வந்து
ஆளுமை கட்சிகளாக
ஒரு தமிழின என்ன பொறுத்தவரை தமிழின துரோகிகள் என்றா நான் சொல்லுவேன். ஏனண்டா இப்படி ஒரு தமிழர்
இல்ல ரகுராமண்ணா, இப்படி பாப்போம், நாங்கள் இப்படி பாப்போம். ரகுராமண்ணா, நீங்கள் இங்க இதுல இருந்து கதைக்கிறது எப்படி என்றா, டாக்டர் அர்ச்சுனா அங்க வந்து இவ்வளவு செய்ய எவ்வளவு எதிரிகள் உருவாக, எவ்வளவு பேர் எதிர்த்து கொண்டிருப்பார்கள், எவ்வளவு பேருக்கு எதிராக அவர் வேலை செய்யணும்ன்றதை ஒரு தரம் புரிய முடியாமல் இருக்கிறாங்களா இவங்களெல்லாம்.
அதுதான்
குலத்தில இருந்து கொண்டு
தமிழின துரோகிகள் இப்படி செய்கிறார்கள் வந்து தமிழில் மக்கள்ல தமிழ் மக்கள்ல அக்கறை இல்லாம ஒருதன் ஒரு தமிழ் மக்கள்ல அக்கறை உள்ள ஒருதனை வந்து அவமானப்படுத்தி இப்படி செய்யறேன்னு நீங்கள் செய்கிறீங்களன்னு சொன்னா தமிழினத்தை நேசிக்காத ஒரு துரோக ஆக்கு.
கேட்டிருக்கார்.
அந்த
உங்கள்ட்ட எல்லாம் மனசாட்சி இல்லையா?
இல்ல,
ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு என்ன?
மட்டதன்னா எங்களுக்கு தானே நல்லது நடக்குது வந்து எங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கே ஏன் இவங்க இப்படி ஆப்பு வைக்கிறாங்க?
அவர்கள் எல்லாம் வந்து
எங்களுக்கு தானே நன்மை.
அதுதான் விளங்குது இல்ல.
இல்ல, அவர்கள் எல்லாம் வந்து
பாடுபடுறது அர்ச்சுனா வந்து எங்களுக்காக.
அப்ப எங்களுக்கு நல்ல நடக்க ஏன் இவ்வளவு ஆப்பு நடக்குது என்றால், எங்களுக்காக, எங்கட இனத்துக்காக, எங்கட சமூகத்துல எங்கட சந்ததி வாழணுன்றதுக்காக துவங்கப்பட்ட தேசிய போராட்டத்துக்கு என்ன ஆப்பு வச்சவங்க யோசிச்சு பாருங்க, விடுவாங்களா அவங்க?
இல்ல, சில விழாவிட தகப்பனாக்களாரும் சிங்களாக்களாயும் இருக்கலாம். இல்ல ஒண்ணு அப்படியே நாக்களும் வந்து இருப்பினும்.
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ், அப்படி அப்படி ஒரு இனத்தை நாங்க சொல்ல தேவையில்லை.
இல்ல இல்ல, இப்ப எழுதுறாக்கள்ல இல்ல இல்ல, அது சில
எங்கட இனத்தில இப்படி தன்றவங்க ஒவ்வொரு இடத்துலயுமே கேவலமானவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு இருக்கும் வந்து
இல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன். அந்த அர்த்தம் என்ன சொல்லுங்க அப்ப. அந்த அர்த்தம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு அதை விளங்கும். அவன் அப்பாக்கள் சில வேளை சிங்களமா இருக்கும், இப்படி எழுதுறாக்கள் அந்த அர்த்தம் என்னன்னா விளங்கி கொள்ளும்.
இல்ல இல்ல, அது சுரேஷ் சுரேஷ், சிங்களவரையே நாங்க அவமதிக்கிறதா இருக்கு. சிங்களவர்களும் எவ்வளவோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், எங்களிலும் எவ்வளவோ நல்லவர்கள் தான் இருக்கிறார்கள்.
அது சரி, அது சரி. அது சரி, அது
இல்ல அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு
இல்ல
ஆ.
நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். அங்கோடைக்கு போறதெல்லாம் மாறி இங்கால வந்துட்டு அதான் பிரச்சனை.
That's correct. நல்ல வேலை, அது நல்ல வேர்ட்,
மறுபடி அங்கோடைக்கு அனுப்பியாச்சு, விடுங்கோ, அவ்வளவுதான். அது
அதுதான்
அதுதான் நல்ல வேர்ட்.
அங்கோடைக்கு போறதெல்லாம் இங்க வந்தா அப்படிதான், என்ன செய்யறது?
அப்படி சொல்லுங்க.
டைம் ஆயிட்டாக்கு நானும் கதைச்சு கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து கதைப்போம்.
சரி, ஓகே. இப்ப 100 பேருக்கு 65 பேர் கதை கேட்டு 59 60 பேர்ல ரெண்டு அவியல் 100 பேருக்கு கொண்டு வந்துட்டீங்க ரவுராமன்.